வணக்கம். இந்த வீடியோவில் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஓராண்டின் தொடக்கத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் பொது விடுமுறை நாட்கள் பட்டியல் வெளியிடப்படும். இது தவிர தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள், முக்கிய நிகழ்வுகள் காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும். அவ்வாறு அறிவிக்கப்படும் உள்ளூர் விடுமுறை அரசு அலுவலகங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பொருந்தும். மேலும் உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் மற்றொரு நாள் பணி நாளாக அறிவிக்கப்படும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழா நடைபெறும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் மே மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று அரசு வேலை நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், மாநில அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறையானது செலாவணி முறிச்சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்னின் கீழ் அறிவிக்கப்படவில்லை என்பதால் வங்கிகளுக்கு விடுமுறை பொருந்தாது. இம்மாவட்ட கருவூலம் மற்றும் அனைத்து சார்நிலை கருவூலங்களும் குறைந்தபட்ச பணியாளர்களை கொண்டு அரசு காப்புகள் தொடர்பாக அவசர பணிகளை கவனிப்பதற்காக செயல்படும் என்று திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதே போல் இன்றைய தினம் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு தேர்வுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தால் அது வந்து அன்றைய தினம் நடைபெறும். அதே போல் அதுக்கு ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த விடுமுறை மற்றும் மாணவர்களுக்கு இந்த விடுமுறை வந்து பொருந்தாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.